எல்லாரையும் இழுத்துன்னு போய் ஏதாவது பாலியல் வன்கொடுமை செய்துடுறாங்க. இது மட்டும் இல்ல, பள்ளிக்கூடத்துல வர வழியிலலாம் மத்த விதமான சீண்டல். நீங்க நினைக்கிறீங்க அடிச்சாதான் தப்பு, உள்ள உடல் அளவுல தீங்கு செய்தாதான் தப்பு, அந்த பொண்ணு புடவை இழுத்துக்கு கசை போட்டு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தாதான் தப்புன்னு நினைக்கிறீங்க. இல்ல, அதை விட பெரிய அது அதுவும் தப்பு. மனசளவுல அதை பாதிக்க வைக்கிறாங்க பாருங்க, அது இன்னும் மிகப்பெரிய தப்பு. நீ இதை என்ன செய்யலைன்னா உனக்கு மார்க் போட மாட்டேன் அப்படின்னு ஸ்கூல்ல எல்லாம் சொல்றாங்க. அப்ப அந்த பசங்க பயந்து போகுது, ஐயோ மார்க் போடலன்னா நம்ம பாஸ் ஆக மாட்டோமே, நம்ம வாத்தியார் சொல்றதை செஞ்சிருவோம், இல்ல வேற யாராவது சொல்றதை செஞ்சிருவோம், நீ இதை பண்ணலன்னா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறது. இந்த மாதிரி பயமுறுத்தலுக்கு மென்டல் டார்ச்சர், அவங்க மனநிலைமையை பாதிக்க வச்சிடுறாங்க. நீங்க பெண்களாக நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து, நீங்க எல்லாம் சுய உதவி குழு வச்சிருக்கீங்களாமா? எவ்வளவு பேர் சுய உதவி குழுலாம் இருக்கீங்க? ஒரு ஓரளவுக்கு இருக்கிறீங்க. அத போல ஒரு குரூப் வச்சுக்கோங்க, குரூப்ல பேசுங்க, இந்த குழுவுல பேசுங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீட்டு பெண்களுக்கு பிரச்சனை நடக்குது, அதை எப்படி நம்ம சரி பண்றது, நம்ம குழந்தைங்களை எப்படி, நீங்க நம்பலன்னா வேற யாரா நம்புவாங்களா குழந்தைங்கள? உன் பொண்ணைய நீ தான் நம்பணும். நீங்க பாதுகாக்குங்க. ஏன்னா உங்களை உங்க நம்பிதான் அந்த பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயத்த சொல்லுங்க, அவங்கள நீங்க பாதுகாப்பா பாத்துக்குங்க. அதே இதே கொடுமை ஆண் குழந்தைகளுக்கும் நடக்குது. நம்ம நினைச்சுக்கிறோம் இது பெண் குழந்தைகளுக்கு தான் நடக்குதுன்னு. இல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறது. நிறைய இடத்துல பார்த்தாச்சு. அவங்களும் பாலியல் வன்கொடுமை பெரியவங்களாலேயோ குடும்பத்தாராலேயோ யாராவது நண்பர்கள், உறவினர்கள், பள்ளிக்கூடத்துல ஏதாவது ஒரு இடத்துல பாலியல் வன்கொடுமை அந்த குழந்தைங்களுக்கு டார்ச்சர் செய்யறாங்க. பெண் குழந்தைகளுக்கும் நடக்குது, ஆண் குழந்தைகளுக்கும் நடக்குது. அதை நீங்க கண்டிப்பா கவனமா பாருங்க, பேசுங்க. உங்க பசங்க எங்கன்னா போக மாட்டேன்னு அழுதா அனுப்பாதீங்க. நான் அம்மா அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன், என்னை கூட்டிட்டு போகாதீங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா கேளுங்க. ஏன்னா அங்க ஏதோ நடக்குதோ என்னமா இருக்கலாம், கேட்டு காது கொடுத்து கேளுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா போதை பழக்கம், இந்த குடி பழக்கம் வந்து நம்ம பசங்களை ரொம்ப கெட்டு போயிடுச்சு. பெரியவங்க சின்னவங்க எல்லாம் கெட்டு போய் குழந்தைங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குற அளவுக்கு வக்கர மனம் பிடிச்சவங்களா ஆயிட்டாங்க. அதனால உங்க வீட்டுல பெண் குழந்தைங்களோ ஆண் குழந்தைங்களோ இருந்தாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அழுகுறாங்கன்னா தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. நீங்க நினைக்கலாம் இது எல்லா வீட்லயும் நடக்குது, அதை கண்டுக்காம விட்டுறணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய கொடுமை அந்த குழந்தைக்கு நம்ம செய்யறது. அதனால அவங்க சொல்லுவாங்கல்ல, இந்த அவங்க தப்பா தொடுறாங்க, அந்த அண்ணா தப்பா என்கிட்ட பேசுறாங்க, அந்த தாத்தா தப்பா என்ன பேசுறாரு தொடுறாரு அப்படின்னா கவனிங்க. அதை கண்டிப்பா நீங்க உடனே நிறுத்தினாதான் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம சொல்றோம் இன்னைக்கு இந்த குடிய பத்தியும் போதைய பத்தியும் எல்லாம் குழந்தைகளை அதிகமா தாக்குது, பெண்கள் அதிகமா தாக்குது. இதெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும்னா இந்த கடையை மூடணும். வேற யாரா மூடுவாங்களா?
வேற யாரும் மூட போறது இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் சொல்றாரு, முதல்ல இந்த கடைகளெல்லாம் கண்டிப்பாக மூடி உங்களுடைய தாலியை காப்பாத்தணும், நம்ம குழந்தைகளை காப்பாத்தணும், நம்ம பெண் குழந்தைகளை காப்பாத்தணும். அதுக்காக தான் அவரு இந்த மாதிரி திட்டங்கள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. உங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு வேண்டியது அந்த ஒரு ஓட்டு போட்டப்புறம் உங்க பக்கமே வரமாட்டாங்க. உங்களுக்காக வரக்கூடியவர் மருத்துவர் அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற நம்ம அண்ணன் தம்பிங்க தான் உங்களுக்காக போராட்டம் பண்ண போறாங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே அன்புமணி பின்னாலையும் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலையும் மாம்பழத்தையும் ஞாபகம் வச்சுட்டு என்னைக்குமே எங்க ஆதரவா இருங்க. உங்களுக்காக தான் நாங்க இருக்கிறோம். எங்க வேணாலும் போராட தயாரா இருக்கிறோம். இப்ப கூட நாலு மணிக்கு சென்னையில போராட்டத்துக்கு தயாரா இருக்கிறோம். பதினேழாம் தேதி ஒரு போராட்டம் வச்சிருக்கிறாங்க. யாருக்காக? நம்ம பசங்களுக்காக தான். அது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க. எடுத்தாதான் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியும். நீ பத்து பேர் இருந்தா பத்து பேருக்கு சமைப்பீங்க, ரெண்டு பேர் இருந்தா ரெண்டு பேருக்கு சமைப்பீங்க, நூறு பேர் இருந்தா தான் நூறு பேருக்கு சமைப்பீங்க. நீங்க எத்தனை பேர்னே தெரியாம எப்படி அவங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க போறீங்க? எதுவுமே தெரியாது. நூறு பேருன்னா நூறு பேருக்கு சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடணும். நூறு பேருக்கு இருக்கப்போ ரெண்டு பேர் சாப்பாடு பத்துமா? அதான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நூறு பேர் இருக்கோம், ஆனா சாப்பாடு ரெண்டு பேர் சாப்பாடு தான் நமக்கு போடுறாங்க. அதெல்லாம் இல்ல, ஒழுங்கா கணக்கு எடுங்க. கெடுத்து அவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் இட பங்கீடு, எங்க உரிமையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதே மகளிர் உரிமையை நம்ம கொடுக்கணும். நீங்க பாருங்க, எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து முடிஞ்சிரும். அதெல்லாம் நீங்க நல்லபடியா அன்புமணி அண்ணன் பின்னாடி ஓட்டு போட்டு அவங்கள வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. அடுத்தது உங்களுக்கான தேர்தல் வரப்போகுது, உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தல்னா கவுன்சிலர்லாம் நீங்க ஆகலாம். ஐம்பது சதவீதம் பெண்களே ஆகலாம். உங்க ஊர்ல இருபது முப்பது வார்டு இருந்தா அதுல பதினஞ்சு வார்டு பெண்கள் தான் வர முடியும். ஒரு இருநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டு வாங்கினா தாராளமா நீங்க வார்டு மெம்பர். எல்லாருமே கவுன்சிலர் ஆகலாம், எல்லாருமே வார்டு மெம்பர் ஆகலாம். நிறைய பேர் வந்து யூனியன் மெம்பர், ஒன்றிய கவுன்சிலர், அது ஐயாயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஐம்பதாயிரம் ஓட்டு. ஐம்பதாயிரம் ஓட்டு கவுன்சிலர் தெரியுமாமா எல்லாருக்கும்? நீங்க ஓட்டு போடுற இடத்துல இருந்து நீங்க உங்க ஊருக்கு ரோடு போட்டுக்கலாம், லைட் போட்டுக்கலாம், பஸ் விட்டுக்கலாம், உங்க கையில ஆட்சி வரும். ஏமா புரியுதா நான் சொல்றது? புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ளாட்சி தேர்தல் வருகிறது, அதுல ஒற்றுமையாக இருந்து நீங்க எல்லாம் ஜெயிச்சீங்கன்னா உங்கள பாதி பேரு கண்டிப்பாக கவுன்சிலர் ஆகும், சேர்மனாக வரலாம். வந்தீங்கன்னா உங்க ஊருக்கு லைட்டு நீங்க போட்டுக்கலாம், உங்க ஊர் பாதுகாப்பு நீங்களே பாத்துக்கலாம். சரிங்களா? இப்ப கூட தமிழ்நாட்டுல எழுபது சதவீதம் பேர் மகளிர் தான் கவுன்சிலராகவும் வார்டு மெம்பராகவும் இருக்காங்க. எழுபது சதவீதம் பேர். அப்ப நூறு பேர் எழுபது பேர் பெண்களாவே இருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதனால நீங்க அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாரும் எந்த நிலைமை, பெண்கள் நினைச்சா முடியாது, ஒண்ணும் கிடையாது. ஏதா இருக்கா? ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாமா இல்லையா? கொண்டு வந்தா சாராய கடைக்கு ஒரு பூட்டு, போதைக்கு ஒரு பூட்டு, கள்ளச்சாராயத்துக்கு ஒரு பூட்டு. கள்ளச்சாராயனாலும் இங்கதானா, கள்ளச்சாராயனாலும் இந்த விழுப்புரத்துல கொஞ்சம் பேர் நிறைய பேர் இறந்துருக்குறாங்க.
கள்ள கள்ளக்குறிச்சியிலே இறந்திருக்கிறாங்க. கள்ளச்சாராயத்தையும் ஒழிச்சு எல்லாமே சரி பண்ணிட்டு மகளிர் பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுப்போம். அதே மாதிரி நம்ம அதே போல நம்மளுடைய குழந்தைங்களுடைய படிப்புக்கு, வேலைக்கு, இலவச மருத்துவத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, என்றுமே உங்கள் பின்னால் சிங்க பெண்களே, உங்க பின்னால அன்புமணியோடைய தங்கைகள் எல்லாம் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம் என்று கே- கூறிக்கொண்டு, இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.